வணக்கம் அன்பு இதயங்களே, உங்கள் அனைவருக்கும் ஓர் இன்பமான பக்தி அழைப்பு. இந்த ஆடி மாதம் இருபத்தி மூணாம் தேதி ஆங்கிலம் நாள் வரும் ஆகஸ்ட் எட்டாம் தேதி அன்று காலை ஒன்பது மணிக்கு மேல் பனிரெண்டு பதினைந்து மணிக்குள் ஸ்ரீ நாராயணி சமேத நாராயண பெருமாள் திருக்கல்யாண வைபவம் நடைபெற உள்ளது. இந்த மகிழ்ச்சியான திருமண காட்சியை காண அனைவரையும் அன்போடு அழைக்கிறோம். அனைவரும் வந்து ஸ்ரீ நாராயணி சமேத நாராயண பெருமாளின் பரிபூரண ஆசியை பெற்று வளமோடு வாழ்வோம். இந்த திருமண நிகழ்ச்சி நடைபெறும் இடம் கடம்பூர் சோமசுந்தர நாடார் கல்யாண மாளிகை, கிரி தெரு, மேற்கு மாம்பலம், சென்னை முப்பத்தி மூன்று. திருக்கல்யாண வைபவம் முடிந்தவுடன் பக்தர்கள் அனைவருக்கும் மதியம் கல்யாண விருந்தும், இரண்டு மணிக்கு மேல் நாட்டிய இசை நிகழ்ச்சிகளும், நான்கு மணிக்கு விஷ்ணு சகஸ்ரநாமமும், ஆறு மணிக்கு ஆயுஷ் ஹோமம் நிகழ்ச்சிகளும் நடக்க உள்ளது. அனைவரும் வந்து ஸ்ரீ நாராயணி சமேத நாராயண பெருமாளின் ஆசி பெற்று வளமோடு வாழ்வோம். அன்போடு அழைப்பது பி சவுந்தரராஜன் பட்டாச்சாரியார், சங்கல்பம் சேவகா ட்ரஸ்ட் விழா குழுவினர்கள். இவர்களோடு சேர்ந்து அன்போடு அழைப்பது Siddarul ஆன்மீக யூடியூப் சேனல். ஓம் நமோ நாராயண.